ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பருப்பு வடை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாங்க. பருப்பு வடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ பக்கம் நம்ம ஊற வச்சுருக்கேன். அதாவது டக்குன்னு கடிச்சிக்கிறதுக்கு செய்கிற மாதிரி ஒரு கால் கிலோ வந்து ஊற வச்சுருக்கேன். பருப்பு வடைக்கு வந்து பருப்பு வந்து ரொம்ப நேரம் ஊற தேவையில்லைங்க. ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஊறினா போதும். பருப்பு வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு நான் அடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிக்சியில் போடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்காமல், ரொம்ப பருப்பு பருப்பாக அரைக்காமல் ஒரு அளவுக்கு கையில் தொட்டால் தருதருன்னு வர மாதிரி அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாக போட்டு அரைச்சிக்கலாம். அந்த பருப்பில் ஊறின தண்ணியே வந்து அதுக்கு சரியாக இருக்கும். வேணும்னா நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து மட்டும் அரைச்சிக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. அது கூட ஒரு துண்டு இஞ்சி, அதுவும் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் சோம்பு, அவ்வளோதாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு பதம் பார்த்தீங்கன்னா பருபருன்னு இருந்தால் போதுங்க. இப்போ வடைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நம்ம கையிலேயே வந்து இந்த வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை, உப்பெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இது வந்து மிக்சியில் வந்து ஒரு அடி அடிக்கிறவங்க அடிப்பாங்க. நான் வந்து சும்மா அப்படியே கையிலேயே பிசைஞ்சிட்டேங்க. கையில் நல்லா பிசைஞ்சு கொடுத்தாலே வந்து அந்த வெங்காயம் பருப்போடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஓரளவுக்கு பிசைஞ்சு விட்டுட்டு வடை சுடுற அளவுக்கு நம்ம எண்ணெய் வந்து வடைச்சட்டியில் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கலாங்க. அப்போ தான் வந்து நம்ம போடும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ப கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வடை மாதிரி தட்டி நம்ம அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு வடையும் நம்ம போட்டுக்கலாங்க. கையில் வந்து எண்ணெய் தடவிட்டிங்கன்னா இந்த அளவு வந்து சைஸ் வந்து அழகாக வந்துடும். இப்போ நம்ம அந்த சட்டிக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வடை போட்டுக்கலாம். நான் வந்து நாலெண்ணம் போட்டிருக்கேங்க. இந்த பருப்பு வடை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சன்னமாக தட்டிட்டிங்கன்னா தான் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப மொந்தமாக தட்டணும்னா உள்ளே இருக்கிற மாவு வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும். இன்னுமே நல்லா ஃப்ளாட்டாக தட்டி போட்டிங்கன்னா சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நான் மீடியம் சைஸ் மாதிரி தட்டி உள்ளே போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து தெரியாத மாதிரி போட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளே இருக்கிற மாவு வந்து கொஞ்சம் வெந்து வரும். இதே மாதிரி ஒரு சைடு வெந்த பிறகு நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சுட்டு அப்புறமா இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா தான் அந்த சட்டியில் வந்து ஒட்டாமல் நமக்கு அப்படியே நல்லா திரும்பி வரும். இந்த மாதிரி பபிள்ஸ் வந்து ஓரளவுக்கு அடங்கின பிறகு நம்ம அப்படியே வடையை வந்து இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா பார்த்து திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த பருப்பு வடை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகறதுக்கு லேட் ஆகும். உளுந்து வடை வந்து டக்குன்னு வெந்துடும். பருப்பு வடை ஒரு கொஞ்சம் நேரம் ஆகும். சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கடிச்சிக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வடை செஞ்சுக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் அவர் ஊறினா போதும். அது கூட வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு டக்குன்னு நம்ம சுட்டு எடுத்துடலாம்.
நான் வந்து ஒரு கால் கிலோ பருப்பு தாங்க போட்டேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வடை பக்கம் வந்துருச்சு. இப்போ ஒரு சைடு வெந்ததையும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். அதில் போட்டிருக்க வெங்காயமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்த மாதிரி பார்த்தாலே வந்து கலர் நல்லா தெரியும். இப்போ இந்த மாதிரி வடை சுடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பபுள்ஸ் எல்லாம் அப்படியே மேலே இருக்கிற அந்த சவுண்டு வந்து கம்மியான பிறகு பருப்பு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம அப்படியே வேற பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப டைம்னு பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சதுலேருந்து வடை சுட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் தாங்க ஆச்சு. பார்த்தீங்கன்னா சுட சுட சூப்பரான பருப்பு வடை வந்து ரெடி ஆயிருச்சு மொறு மொறுன்னு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.